வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி, நான், பூரிக்கெல்லாம் நம்ம இந்த பன்னீர் மசாலாவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த பன்னீர் மசாலா எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பன்னீர் மசாலா செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு வார்ம் வாட்டரில் நம்ம இதை வந்து ஒரு 15 நிமிஷம் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே கட் பண்ணிட்டும் வார்ம் வாட்டரில் போடலாம். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி வந்து முழுசாக நம்ம எடுத்த உடனே வார்ம் வாட்டரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கட் பண்ணிவிட்டு தான் வார்ம் வாட்டரில் போட்டு வைக்க போகிறேன். ஒரு 10-15 நிமிஷம் போட்டு வச்சா போதும். இப்போ இந்த மாதிரி நமக்கு தேவையான சைஸில் சின்ன சின்ன பீஸாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லை பெரிய பீஸாகவும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி லைட்டாக கலர் மாறும், கரைஞ்சிட்ட மாதிரி. ஸோ அந்த தண்ணி நீங்கள் கீழே கொட்டாமல் அதை நம்ம கிரேவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். பன்னீர் இந்த மாதிரி மசாலா சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டேஸ்ட் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வெறும் பன்னீரையே நீங்கள் எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தனி மிளகாய்த்தூள், மிளகாய் காஷ்மீரி சில்லி பவுடர், மஞ்சள் தூள், தனியாத்தூள், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டு அந்த மசாலா அதில் சேர்த்துட்டு நம்ம பன்னீரை வந்து அதில் சேர்த்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இந்த மசாலாவில் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெறும் மிளகுத்தூள், உப்பு இது மட்டும் போட்டு நம்ம அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு 4 நிமிஷம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அடுத்து அதே கடாயிலே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு 4 முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு பன்னீர் ஊற வச்ச தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் கடாயில் பார்த்தீங்கன்னா தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் தேவைப்பட்டதுன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பட்டை வகையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வேறு ஒரு ரெசிபி செய்கிறதுக்காக ஊற வச்சுருந்தேன். இப்போ இந்த பன்னீர் மசாலாவுக்கும் இதை சேர்த்துக்கிறேன். பட்டாணியும் வெங்காயமும் ஓரளவுக்கு லைட்டாக வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா, தக்காளி மசாலாவெல்லாம் நம்ம இதில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு மிக்ஸி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணி தேவைக்கேற்ப இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதில் மசாலா சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு மசாலா சேர்த்த பிறகு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மிளகாய் தூளுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அந்த மாதிரி கொதிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கிற அந்த பன்னீரை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒன்று ஒன்றா தான் இந்த மாதிரி வந்து எடுத்து போட்டுக்கிறேன். அந்த எண்ணெயை வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக ஒன்று ஒன்றா இந்த மாதிரி பன்னீர் எடுத்து போட்டுருக்கேன். இப்போ இந்த மாதிரி போட்ட பிறகு இதில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி வந்து கையில் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கலந்தோம் அப்படின்னாக்கா பன்னீர் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லைட்டாக கலந்துட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி கார்லிக் சப்பாத்தி தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த பன்னீர் மசாலா செய்திருந்தேன். ஸோ டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு கமெண்ட்டில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவையும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.